தமிழ்நாடு அரசு வட இந்தியர்களுக்கு வாக்குரிமை கொடுக்க கூடாது. அடுத்த போராட்டம் எனக்கு அதுதான். வாக்குரிமை நீங்க கொடுக்க கூடாது. வேணா அவன் ஊர்ல போய் வாக்கு செலுத்திட்டு வரட்டும் தேர்தல் அப்போ. அதே மாதிரி என் மக்கள் என் மக்களுக்கு நீ கொடுக்க கூடாதுன்னு நினைச்சா கொடுக்க வேணாம். அவன் இங்க வந்து இங்க வர்ற தமிழனுக்கு நீ வாக்குரிமை கூட அவன் ஓட்டு போட்டு போட்டும், அவன் வருவான். இவர்கள் அவனுக்கு வேலை கொடுப்பதோடு குடும்ப அட்டை கொடுப்பதோடு வாக்காளர் உரிமை அட்டையும் கொடுத்துறாங்க. வாக்குரிமை அட்டையும் ரெண்டு கோடி பேர் உரி வாக்கு வாக்குரிமை எடுத்துட்டான்னா இந்த நிலத்தின் அரசியலை அதிகாரத்தை அவன் தான் தீர்மானிப்பான். நாம் அரசியலற்ற அதிகாரமற்ற அடிமை மக்களாக்கப்படுவோம். சொந்த நிலத்தை விட்டு அடித்து விரட்டப்படுவோம். ஈழத்தில் இந்த நிலை நிகழ்ந்த போது நாம் இந்த இடத்தில் ஏதிலிகளாக வந்து நிற்கவாவது இங்கு ஒரு தாய் நிலம் இருந்தது. இங்கிருந்து அடித்து விரட்டினால் எங்கு போவாய் எண்ணிப்பாரு. எச்சரிச்சுக்கணும்.